யார் அந்த சார்? இதாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டை உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய கேள்வி. எதிர்கட்சிகளும் சரி, திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளும் சரி இந்த கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் அந்த மாணவி, அந்த குற்றவாளி யாரோ ஒருவருடன் அலைபேசியில் பேசியதாகவும் அவரை சார் என்று அழைத்ததாகவும் அவர் சொன்னார் என்று ஒரு தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த சார் யார் என்று அனைவரும் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்ற பொழுது நேற்று ஒரு தவறான தகவல், ஒரு பொய்யான தகவல், உண்மைக்கு மாறான தகவல் கசியவிடப்பட்டுச்சு. SIT விசாரணையில் அந்த மாணவி மீண்டும் அந்த சாரை குறித்து உறுதியாக சொன்னதாக ஒரு தகவல் பரவி, அதன் பிறகு காவல்துறை தலைவர் இல்லை, அப்படி எந்த பரவிய செய்தி உண்மைக்கு புறமான செய்தி என்று மறுத்திருக்கக்கூடிய நிலையில நாம இன்னைக்கு யார் அந்த சார் அப்படிங்கிறதுல இருக்குல்ல, அதுல சில முக்கியமான கேள்விகளை எழுப்ப இருக்கிறது Tamil Kelvi. இதை குறித்து ஏன் கூட்டணி கட்சிகளும் எதிர்கட்சிகளும் இன்ன பிற கட்சிகளும் பேச தயங்குகிறார்கள் அல்லது பேசாமல் மறைக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி. இன்னும் ஒருபடி மேல போய் நான் குற்றம் சாட்டுறேன். எஸ், குற்றமே சாட்டுகிறேன். காவல்துறை இப்ப நான் பேச போற இந்த விவகாரத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கேள்வியும் சேர்த்தே முன்வைக்கிறேன். யார் அந்த சார்? வீடியோவிற்குள் செல்வோம். கனத்த இதயத்தோடு அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி, இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் வந்து அதே சமயத்துல இன்னொரு பிரச்சனை வெடித்தது. ஒரு 3 மாணவிகள் அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் வெடித்த அதே சமயத்துல இன்னொரு பிரச்சனை வெடித்தது. ஒரு 3 பெண்கள், இளம் பெண்கள் கிண்டி காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுக்குறாங்க. என்ன புகார் தெரியுமா? 3 பெண்கள் புகார் கொடுக்கிறார்கள். நல்லா கேட்டுங்க. 3 பெண்கள் கிண்டி காவல் நிலையத்துல என்ன புகார் தெரியுமா? அந்த பெண்களை ஒருவர் என்ன சொல்றது, அவர்களை வந்து வலுக்கட்டாயமாக அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து அவர்களோடு வந்து பாலியல் ரீதியாக அவர்களோடு இணக்கமாக நெருக்கமாக இருந்ததாகவும், அவ்வாறு இருந்ததை அவர் வீடியோவாக பதிவு செய்து வைத்து அந்த வீடியோ காட்சிகளை காட்டி, அவர்களோடு அந்தரங்கமாக இருந்த வீடியோ காட்சிகளை பதிவு செய்து அந்த வீடியோ காட்சிகளை வைத்து அந்த 3 இளம் பெண்களையும் மிரட்டுவதோடு மட்டுமின்றி அந்த யாரு வீடியோ பதிவு செஞ்சு மிரட்டினால ஒருத்தன், அந்த ஆளு வேறு சிலருக்கு, அவன் ஒரு கட்சியில இருக்கிறான், அந்த கட்சியை சேர்ந்த வேறு சிலரோடும் நீங்கள் இதே போல் தனிப்பட்ட முறையில் பாலியல் ரீதியாக அவர்களோடு இருக்க வேண்டும் என்று அவர்களை மிரட்டியதாகவும் அந்த பெண்கள் புகார் தெரிவித்ததோடு மட்டுமின்றி அந்த இளம் பெண்கள் நக்கீரன் இணைய தொலைக்காட்சிக்கு பேட்டியும் அளித்திருக்கிறார்கள். அந்த பேட்டியும் நான் கீழே கொடுக்குறேன். இது ஏதோ 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததில்லை, இப்ப நடந்துச்சு. இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் வந்து அதே சமயத்துல நடந்த பிரச்சனை இது. நக்கீரனில் அந்த 3 இளம் பெண்களும் கொடுத்த பேட்டியை நான் கொடுக்குறேன். அந்த இளம் பெண்கள் குற்றம் சாட்டுகிறார்கள் பகிரங்கமாக. அந்த கட்சிக்காரர் யார் தெரியுமா? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர். அந்த பெண்கள் அந்த குற்றச்சாட்டுல சொல்றாங்க. சில ஆடியோக்களும் இருக்கின்றன, ரொம்ப கவனமா கேட்டுங்க. சில ஆடியோக்களும் இருக்கின்றன. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தகவல் தொழில்நுட்ப பாசறையினுடைய மாநில செயலாளராக இருக்கிறார் அப்படின்னு ஊடகங்களில் இவரை பற்றிய செய்தி வெளியாச்சு. சக்திவேல், வயது 42, இந்த நபரின் பெயர். இந்த சக்திவேல் 42 வயதான இந்த நபர் ஆலந்தூர்ல நாம் தமிழர் கட்சிக்காக ஒரு IT company நடத்திட்டு வர்றார். அந்த ஐடி கம்பெனில வேலை பார்க்கக்கூடிய பெண்களை எல்லாம் பாலியல் ரீதியாக அவர் என்ன செய்யறாரு, தொல்லைக்கு உட்படுத்துகிறார். சிலரிடம் பாலியல் ரீதியாக உறவு வைத்துக் கொள்கிறார், வலுக்கட்டாயமாக வற்புறுத்தி. அவ்வாறு வலுக்கட்டாயமாக வற்புறுத்தி அவர் உறவு வைத்துக் கொண்டு அந்த அவ்வாறு அவர்கள் இருவரும் இருந்த அந்த காட்சிகளை எல்லாம் பதிவு செஞ்சு வச்சு அந்த வீடியோவை உங்க அப்பா அம்மாட்ட காட்டிடுவேன், வீட்டுக்கு அனுப்பிடுவேங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி மிரட்டி கட்சியை சேர்ந்த வேறு சிலரோடும் நீங்கள் இவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் மிரட்டி இருக்கிறார். இப்ப அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த பெண்கள் கொடுத்த பேட்டி நக்கீரன்ல இருக்குது, அதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாத்துக்கங்க. என்னோட கேள்வி, இந்த விவகாரத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய தலைமை பொறுப்பில் இருந்த ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வெளியாச்சு இல்ல? அந்த பெண்கள் பகிரங்கமாக மேல வேற யாரோ சிலரோடும் அந்த பெண்கள் இணக்கமாக இருப்பதற்கு மிரட்டப்பட்டார்கள் சொன்னாங்கல்ல, அந்த மேல கட்சியில இருக்கக்கூடிய யாரோ சிலரோடு நீங்கள் பாலியல் ரீதியாக இணக்கமாக இருக்க வேண்டும் என்று மிரட்டப்பட்டதாக அந்த பெண்கள் சொன்னார்களே, அந்த யாரோ சிலர் யார்? அந்த சார் யார்? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அந்த மேலிடம் யார்? ஏன் இந்த கேள்வியை எந்த கட்சியுமே கேட்கல? பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் இதற்காக போராடல? ஏன் போராடல? அஇஅதிமுக ஏன் இதை பற்றி வாய் திறக்க மறுக்கிறது? பாஜக ஏன் இதை பற்றி பேசல? இவர்கள் பெண்கள் இல்லையா? இவர்கள் பாதிக்கப்படலையா? இவர்கள் பாலியல் ரீதியாக இவர்கள் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படவில்லையா? ஏன் பேசல யாரும்? மூன்று பேரும் வெளிப்படையாக பேட்டி அளிக்கிறார்கள், ஏன் யாரும் பேசல? எல்லாரும் ஏன் கள்ள மௌனம் சாதிக்கிறீங்க? யாரோ மேலிடத்திற்கு, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மேலிடத்திற்கு இந்த பெண்கள் இணக்கமாக இருக்க வேண்டும் என்று மிரட்டப்பட்டார்கள் என்றால் அந்த மேலிடம் யார்? இடதுசாரிகள் யார் அந்த சார் என்று நேற்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். நான் எல்லா வீடியோலையும் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன், பாஜகவிற்கு இதை கேட்பதற்கு உரிமை இல்லை, இடதுசாரிகளுக்கு உரிமை உண்டு. ஏனென்றால் இடதுசாரிகள் எல்லா காலகட்டங்களிலும் பாதிக்கப்பட்ட பெண்கள் பக்கம் நின்று குரலை எழுப்பியவர்கள். எனவே அவர்கள் இந்த அரசை நோக்கி கேள்வி எழுப்பலாம், அவர்களுக்கு உரிமை உண்டு என்று நான் சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது என்னோட ஸ்டாண்ட்ல உறுதியா இருக்கிறேன். மரியாதைக்குரிய தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கக்கூடிய இந்த நிமிடத்திலும் நான் உறுதியாக இருக்கிறேன். இடதுசாரிகளுக்கு இதை கேட்பதற்கு முழு உரிமை உண்டு. ஏன்னா அவர்கள் எல்லா காலகட்டங்களிலும் யாரோடு நின்றிருக்கிறார்கள்? பாதிக்கப்பட்ட மக்களோடு நின்றிருக்கிறார்கள், விளிம்பு நிலை மக்களோடு நின்றிருக்கிறார்கள். அப்படி பாதிக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களோடு எல்லா காலகட்டங்களிலும் நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகளைச் சேர்ந்த தோழர்களிடமும் நான் அன்போடு கேட்கின்றேன், இந்த விவகாரத்தில் நீங்கள் இதுவரை நடத்திய போராட்டங்கள் என்ன? நாம் தமிழர் கட்சி குறித்த இந்த விவகாரத்தில் நான் குற்றம் சாட்டல, நான் கேள்வியா எழுப்புறேன். ஒருவேளை இது உங்களுடைய கவனத்திற்கு வராமல் போயிருந்தால் இந்த காணொலியின் மூலம் நான் கவனப்படுத்தி அன்போடு வேண்டுகோளை வைக்க விரும்புகிறேன். அண்ணா பல்கலைக்கழகமான விவகாரத்தில் நீங்கள் மிக தீவிரமாக போராடுங்கள். எஸ், உங்களுக்கு அதற்கான முழு உரிமை உண்டு. அதே போல இங்கே 3 மாணவிகள், இன்னும் பல மாணவிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக, இன்னும் பல இளம் பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் இவர்கள் தான் துணிச்சலோடு வந்து புகார் அளித்திருக்கிறார்கள். இன்னும் சிலர் புகார் அளிக்காமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வருகிறது. ஏராளமான இளம் பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வருகிறது. இன்னொரு கல்லூரி, அந்த கல்லூரி அதுவும் இவர்களுக்கு கொஞ்சம் நெருக்கமான இணக்கமான ஒரு கல்லூரி என்ற தகவல் எல்லாம் வெளிவருகிறது. அந்த கல்லூரியிலும் இதே போன்ற சில சம்பவங்கள் நடந்ததாக வரக்கூடிய செய்திகள். இவற்றின் மீது பாட்டாளி மக்கள் கட்சி, அஇஅதிமுக, இடதுசாரிகள், நாம் தமிழர் கட்சி ஆபியஸ்லி போராடாது, ஏன்னா அவங்க சொந்த கட்சி. பாஜக ஏன் போராடவில்லை? ஏன் எந்த கேள்வியும் எழுப்பல? இவர்களுக்கு ஆதரவாக இப்ப இதுல காவல்துறையை நான் கேட்கிறேன். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் குறித்து நாளொன்றுக்கு ஒவ்வொரு விதமான வதந்திகளை பலரும் பரப்புகிறார்கள். உள்ளபூர்வமாக உள்ளபடியே அந்த மாணவிக்கு நீதி வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை விட, இதுபோல் எந்த ஒரு மாணவியும் எந்த ஒரு பெண்ணும் இனி பாதிக்கப்பட்டு விடக் கூடாது என்று நினைப்பவர்களை விட, இதை தங்களுடைய அரசியல் லாபத்திற்கு பயன்படுத்துபவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. அப்ப அந்த கோணத்தில் நின்று எல்லாரும் என்ன செய்யறாங்க டெய்லி. இப்ப காவல்துறை இந்த விவகாரத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர், இப்ப இது குறித்து சீமானிடம் கேள்வி கேட்கப்பட்ட பொழுது அவர் ஒரு பதில் சொல்லிட்டு போறாரு. ஏதோ அவர் கொஞ்ச நாள் எங்களுக்கு ஏதோ ஒர்க் பண்ணார் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி அவர் கடந்து போனார். ஆனா இவர் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பில் இருந்தார் என்பதுதான் ஊடகங்களின் மூலமாக நாம் அறியக்கூடிய செய்தி. இல்லைன்னா அவங்க ஆதாரங்களோடு மறுக்கணும். அவர் வந்து பல்வேறு நாம் தமிழர் கட்சியுடைய நிகழ்ச்சிகளில், போராட்டங்களில் இவருடைய புகைப்படத்தோடு வெளியான சுவரொட்டிகள், வால்போஸ்ட் உள்ளிட்டவை இன்றைக்கு பரவி கொண்டிருக்கின்றன. அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் தெளிவாக சொல்கிறார்கள், நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்காகத்தான் வேலை செய்தோம், அந்த குற்றவாளி நாம் தமிழர் கட்சியில் பொறுப்பில் இருந்தார்னு சொல்றாங்க. யாருமே அதை பத்தி பேச தயாராக இல்லை. யார் அந்த மேலிடம் அப்படின்னு கேட்க தயாராக இல்லை. மரியாதைக்குரிய சகோதரர், அன்பு சகோதரர் நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகம் இந்த பிரச்சனை பற்றி பேசுவாரா? அப்போ திமுக அப்படின்னு சொன்னா மட்டும்தான் நாங்க பேசுவோம்னு சொன்னா அது பெண்கள் மீதான பற்றோ அல்லது பெண்களின் மீதான பாதுகாப்பு குறித்ததோ சிந்தனை அல்ல. அது பெண்களின் பாதுகாப்பு தொடர்பான சிந்தனையா இல்ல, அது திமுக மீதான வன்மமாக எதிர்ப்பாக இருக்கிறது. அப்படித்தானே எடுத்துக்க முடியும். நான் திருப்பி சொல்றேன், அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல உங்கள் அத்தனை பேருடைய போராட்டங்களையும் நான் ஆதரிக்கிறேன். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ஏன் போராடுறீங்க நான் யாரையும் கேட்கல, பாஜகவை தவிர. பாஜக அந்த உரிமை கிடையாது. ஏன்னா பாஜக அவங்க ஸ்டேட்ல நடத்தின அட்ராசிட்டிக்கு அவங்க எல்லாம் பெண்களின் பாதுகாப்பை பற்றி பேசுவதற்கு ஒரு துளியும் என்ன தகுதியற்ற கட்சி. விட்டுருங்க, அதிமுக போராடுங்க, இடதுசாரிகள் போராடுங்க, எல்லாருடைய போராட்டத்திலும் நியாயம் இருக்கிறது. ஆனால் ஏன் இதை பேசவில்லை, இதை ஏன் பேச மறுக்கிறீங்க? சரி, இப்ப காவல்துறை இந்த விவகாரத்துல அடுத்தடுத்த நடவடிக்கைகளை விரைவுபடுத்தி இது தொடர்பான செய்திகள் எந்த ஊடகத்திலும் காவல்துறை வந்து ஏன் கொடுக்கல? நீங்க விக்டிமை அடையாளப்படுத்த வேண்டாம், பாதிக்கப்பட்ட அந்த பெண்களை நான் அடையாளப்படுத்த சொல்லல. இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது என்பதை கூட காவல்துறையின் மூலமாக நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? ஏன் அறிந்து கொள்ள முடியல? இவ்வளவு அட்ராசிட்டிக்கு மத்தியில நாம் தமிழர் கட்சி வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்திற்காக போராடுறேன்னு வெட்கமே இல்லாம சீமான் வண்டியேறி வர்றாரு. காவல்துறை என்ன செஞ்சிருக்கணும்? உங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தர் இவ்வளவு அட்ராசிட்டி பண்ணிருக்கிறாருன்னு மாணவி இளம் பெண்கள் புகார் அளித்திருக்கிறார்கள், இது வரைக்கும் அந்த புகார்னு சொல்லி நாட்டு மக்களுக்கு இதை சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன் காவல்துறை செய்ய மறுக்குது? இங்க என்ன தெரியுமா பிரச்சனை? நிர்பயா விவகாரம் இந்தியாவே உலுக்கியது. நிர்பயாவுக்கு முன்பும் இங்கே பெண்களின் மீது பாலியல் ரீதியாக பாலியல் சுரண்டல்கள், பாலியல் அத்துமீறல்கள், பாலியல் வன்கொடுமைகள் பெண்களுக்கு நிகழ்த்தப்பட்ட கொடுமை இங்கே அரங்கேறிய காலம் உண்டு. ஆனால் நிர்பயா விவகாரம் இந்தியா முழுவதும் வெடித்ததற்கு காரணம் ஊடகங்கள் கொடுத்த அந்த நிர்பயா விவகாரத்திற்கு ஊடகங்கள் கொடுத்த அந்த முக்கியத்துவமும் எதிர்கட்சிகள் ஆர்கனைஸ்டா நடத்திய போராட்டங்களும். நிர்பயாவுக்கு பிறகும் இந்த நாட்டில் பெண்களின் மீது பாலியல் வன்கொடுமைகள் நடந்துச்சு இதே டெல்லியில. ஆனால் நிர்பயா விவகாரம் ஒரு பெரிய அளவுல வெடித்ததற்கு காரணம், ஆர்கனைஸ்டா எல்லாரும் எந்த பக்கம் வந்து நிற்கிறார்களோ அது மட்டும்தான் பேசுபொருள் ஆகும்னு சொன்னா, பாதிக்கப்பட்ட மற்ற மாணவிகள் மற்ற இளம் பெண்களை பற்றி பேசவே மறுப்போம்னு சொன்னா, அப்ப நம்ம உள்ளபடியே பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக பேசுகிறோமா அல்லது மீடியா அட்டென்ஷனுக்காக வேற யாரும் நம்மளை வந்து நீ இதை பத்தி பேசினா அதை பத்தி பேசினா கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த விவகாரத்தில் நீங்கள் என்ன சொன்னீர்கள் என்று யாரும் நம்மளை திட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக பேசுறோமா? என்ன புரியவே இல்லை. பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக தானே பேசுறோம். அப்ப பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான எல்லா இடங்களிலும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக பேசணும்ல. சோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு பிரச்சனை. இந்த விவகாரத்தில் காவல்துறை மிக மிக தீவிரமான விசாரணை நடத்தணும். இந்த இப்ப நடந்த புக் ஃபேர்ல அவ்வளவு கேவலமா சீமான் பேசிட்டு போறாரு, முதலமைச்சரையும் முன்னாள் முதலமைச்சரையும். டாக்டர் கலைஞரா அவ்வளவு இதா பேசுறாரு. காவல்துறை சீமான் உள்ளிட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு என்ன தயக்கம், அல்லது சீமான் கட்சியினர் மீது நடவடிக்கை எடுப்பதில் என்ன தயக்கம்? ஏன் இந்த வழக்கு தொடர்பாக அடுத்தடுத்து மிக வேகமாக வழக்கு விசாரணையை நடத்தி ஆதாரங்களை திரட்டி நாட்டு மக்கள் மத்தியில இவர்களை அம்பலப்படுத்துவதில் என்ன தயக்கம் இருக்கு அல்லது என்ன சிக்கல் இருக்குது தெரியல எனக்கு. அப்போ இல்ல நாங்க இப்படிலாம் பண்ண முடியாது, இதான் ப்ரொசீஜர்னா அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் மட்டும் தொடர்ச்சியா ஊடகங்களில் பேசுபொருளாகிறது. அது எப்படி, அது எங்கிருந்து தகவல்கள் பரிமாறப்படுகின்றன? இப்போ இவர்கள் யாருக்கும் பெண்களின் மீது பற்றோ அல்லது பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அக்கறையோ இருப்பதாக எனக்கு தெரியல. எல்லோருக்கும் ஒவ்வொரு அரசியல் காரணங்கள் இருக்குது, அவ்வளவுதான். எனக்கு வருத்தத்தோட நான் சொல்றேன். இதே அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல முதல் நபராக அரசையும், நல்லா கேட்டுங்க, அண்டர்லைன் பண்ணீங்க, அரசையும் காவல்துறையும் கண்டித்து வீடியோ பதிவிட்டவன்கிற முறையில தான் நான் இன்னைக்கு இதை பேசிட்டு இருக்கிறேன். நான் அதை பேசாம இதை பேசல. முதல் நபராக கண்டித்து பதிவிட்ட வீடியோ தமிழ் கேள்வியில இருக்குது. அரசுதான் இதற்கு பொறுப்பு, தமிழ்நாடு காவல்துறை இதற்கு பொறுப்பு. என்னுடைய கண்டனங்களை பதிவு செஞ்ச வீடியோ இன்னமும் தமிழ் கேள்வியில இருக்குது. எனக்கு மணிப்பூர்ல பெண்கள் பாதிக்கப்பட்டாலும், குஜராத்ல பாதிக்கப்பட்டாலும், காஷ்மீர்ல ஹசிபாவாக இருந்தாலும், அண்ணா பல்கலைக்கழக மாணவியாக இருந்தாலும், இன்னைக்கு ஏதோ இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகியால் பாதிக்கப்பட்ட பெண்களாக, இளம் பெண்களாக இருந்தாலும் எல்லாருக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். கூட்டணி கட்சிகளும் எதிர்கட்சிகளும் கொஞ்சமாவது மனசாட்சியோடு சிந்தியுங்கள். இந்த விவகாரத்தில் உண்மை குற்றவாளிகளை தப்ப விட்டு விடாதீர்கள். யார் உண்மை குற்றவாளி, யார் அந்த சார் என்பதை இந்த வழக்கில் பெண்கள் வெளிப்படையாக சொல்லிவிட்டார்கள். மேல யாரோ இருக்கிறாங்க, அந்த மேல யாரோ இருக்கிறவங்களுக்கு எங்களை வந்து கட்டாயப்படுத்தி அவர்களோடு இருக்க சொல்லி மிரட்டினார்கள் என்று சொல்லிய பிறகு யாருக்காக அந்த மிரட்டல் நடந்தது, யாருக்காக இந்த இளம் பெண்கள் வந்து பணயமாக்க அல்லது இந்த இளம் பெண்களை வந்து சீரழிக்க அந்த கயவர்கள் திட்டமிட்டார்கள் என்பதை காவல்துறை நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறது என்பதை சொல்லி நிறைவு செய்கின்றேன். கனத்த இதயத்தோடு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.